நேயர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பார்க்கலாம். When comparing to last month, இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலப்பு மாதமாக அமையும். அதாவது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏழரை சைன சனி பகவானுடைய பிடியில் இருக்கக்கூடிய, விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்கரம் பெற்றிருக்கார். ஸோ பேச்சில் இரண்டாம் என்பது இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். ஸோ பேச்சில் வந்து சற்று கவனமாக இருக்க வேண்டும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் சற்று வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சச்சரவு இல்லாமல் செல்ல வேண்டும். குடும்ப அங்கத்தினர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். அதாவது இதுதான் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆகிய அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ அதனால் வந்து பொன் வீடு மனை சேர்க்கை உண்டு. அதே போன்று வாகனங்கள் வாகனத்தை வந்து பழுது நீக்கி பெரும்பாலும் நிறையா மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுவீங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணி அதுக்கு சில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ், ஆக்சசரிஸ் எல்லாம் மாட்டக்கூடிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் எலிகண்ட்டாக வச்சதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடியை காட்டிலும் இப்போ நீங்கள் எலிகண்ட்டாக வச்சுக்குவீங்க. அதே மாதிரி ஹவுசஸும் ஒரு ரெனோவேஷன் பண்ணிவிட்டு சில ஆர்னமெண்டல் திங்ஸ், கொஞ்சம் டெக்கரேட்டிவ் திங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இன்புட் பண்ணுவீங்க உங்களுடைய ஹவுஸில் பண்ணி அதை வந்து ஒரு டெக்கரேட்டிவாக நீங்கள் உங்கள் ஹவுஸை நீங்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். அதே போன்று உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெஃபரல் மூலியமாக, நண்பர்கள் என்று சொல்வதை விட ஒரு ரெஃபரல் மூலியமாக, உங்களுக்கு தெரிந்த சில ரெஃபரல்ஸ் மூலியமாக, தெரிந்த நபர்கள் மூலியமாக ஒரு வேலை கிடைப்பது. மேலும் பார்த்திங்கன்னா சில அனுகூலமான பலன்கள் நடப்பது, பிஸ்னஸாக இருந்தால் அந்த பிஸ்னஸ்க்கு ஏற்ற சில ஐடியாஸ் கிடைப்பது, சில மூலதனம் கிடைக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த நேரமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் மூன்றாம் இடத்திற்கு அதிபதி வந்து எட்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்திருக்கார். ஸோ தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில இன்னல்களில் தான் இருந்துட்டு வந்திருக்கீங்க. குறிப்பாக வந்து ரொட்டேஷன் இல்லை. இப்போ ஒரு டெய்லி ஒரு க்ராசரி ஷாப் ரன் பண்ணுறீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோ ஸ்டோர்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு சொன்னால் டெய்லி ரொட்டேஷனுக்கு சில தொகை தேவை. அதாவது நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணணும். ஸோ அந்த ரொட்டேஷனில் வந்து சில ப்ராப்ளம் இருந்து வந்திருக்கும். ஸோ இந்த பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் செவ்வாய் பகவானுடைய அந்த டிரான்சிட் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு செல்லும்போது ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ குறிப்பாக இந்த பிஸ்னஸ் உங்களுடைய முயற்சிகள்லையுமே உங்களோட முயற்சிகள்லையுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுப்பீங்க. அதன் ரீதியாக நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டமாக அமையும். உங்களால் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், ஈஸியாக வந்து வெளியே வர முடியும். ரொட்டேஷனுக்கு சில கேட்ட இடத்துல கொஞ்சம் பணம் கிடைக்கும், தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் வந்து ஒரு smooth easy go type of environment வந்து க்ரியேட் ஆகும் உங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டட் திங்ஸில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே கொஞ்சம் ஒரு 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 அனுகூலமான ஒரு பலனாக நிச்சயமாக அமையும் இந்த காலகட்டத்தினை பொறுத்த வரைக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே அவங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு சாதகமான ஒரு நிலைமை ஏற்படும். அதே போன்று கூட கூட இருக்கக்கூடிய அந்த கலீக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய கூட இருக்கக்கூடிய அன்பர்கள், வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் மூலியமாக சில ஆதாயங்கள், அனுகூலங்கள் எல்லாமே காணப்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் விளங்கும். அதே போன்று இந்த கும்பராசி அன்பர்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்து எட்டு கூடிய இந்த புதன் பகவான் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்று உச்சம் அடைய போகிறார். ஸோ இந்த இதன் ரீதியாக என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த அந்த ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது மற்றும் குழந்தைகளை குறிக்கக்கூடியது. உங்களுடைய எண்ணங்கள், பிளான் ஆஃப் ஆக்ஷன்ஸு, உங்களுடைய பிளான்ஸு, உங்களுடைய எய்மு, டார்கெட் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல இதுக்கான அதிபதி எட்டாம் இடத்துல போய் அவர் அவர் வந்து ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் படி பெறதுனால உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யணும் டெஃபினட்டாக. ஸோ இதுதான் வந்து அதை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். அதே போன்று இந்த மாதிரி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஐவிஎஃப் போன்ற ஆர்டிஃபிஷியல் இந்த சைல்டுக்காக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ப்ரொசீஜரை நோக்கி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வருவதற்கான நேரமாக நிச்சயமாக அமையும். நீங்கள் எதிர்பாராத அளவில் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் எட்டாம் இடத்துல அவர் ஆட்சி பலம் பெற்று உச்சம் அடைவது அந்தளவுக்கு சாலச்சிறந்தது இல்லை இல்லை என்றாலுமே கூட நிச்சயமாக குல குலதெய்வ வழிபாடினை செய்து வரும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு என்விரான்மெண்ட் க்ரியேட் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய டார்கெட்ஸ் எல்லாமே, அதாவது இப்போ நீங்கள் ஒரு வே இடத்துல வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டார்கெட்ஸ் கொடுத்துருப்பாங்க, சில ஒர்க் டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க்கை வந்து இந்த பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒரு எளிதாக அந்த டாஸ்க்கை நீங்கள் வந்து நீங்கள் பெஞ்ச் மார்க்கை ரீச் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதை ஈஸியாக நீங்கள் ரீச் பண்ணுவீங்க. அதை சர்பாஸ் பண்ணி அதன் ரீதியாக சில அனுகூலமான பலன்களை நிச்சயமாக பெறவும் பெற முடியும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஸோ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பேச்சில் கவனம் தேவை. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டில் இருக்கீங்க என்று சொன்னால், இல்லை ஒரு டிரான்சாக்ஷன் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பேச்சு பேச்சில் வந்து கவனமாக இருக்க வேண்டும். சற்று வார்த்தைகள் கவனம் தேவை. ஸோ டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப you have to very conscious about the words that you are speaking அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து டெஃபினட்டாக அதில் வந்து நீங்கள் உங்களுடைய கன்சர்னை வைக்கணும். கான்சன்ட்ரேஷன் நீங்கள் வச்சு நீங்கள் அதை செய்ய வேண்டும். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு நல்ல மாதமாகத்தான் நிச்சயமாக அமையும். அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாசிட்டிவாக அமையுது. அதே போன்று அப்ராடில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். கொஞ்சம் ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன்த் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக அந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இறுக்கமான சூழ்நிலை ஒரு இருக்கும். அந்த ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு ரிலீஃபாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிலீஃப் ஆகி இந்த ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே இந்த மாதத்தில் அந்த ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். அதே வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் நல்ல ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று சீனியர் சிட்டிசன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உடல் நல உடல் நலனில் வந்து பெரிய பெரிய அளவுக்கு வந்து ஒரு பிரச்சனைகளோ அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் தென்படுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் வந்து மிக குறைவாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஏதாவது இருந்தாலுமே அதுக்கு வந்து இந்த மாற்று மருத்துவத்தின் மூலமாக சரி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் அந்த பார்த்திங்கன்னா அந்த ஆறாம் இடத்துலேருந்து இந்த சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துக்கு கேது பகவானோட சென்று இணையும் பொழுது ஸோ அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேது பகவான் என்ற காரகத்துவம் வந்து இந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், மாற்று மருத்துவம், சித்த மருத்துவம் போன்றவற்றை குறிக்கக்கூடிய கிரகமாகும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு என்வரன்மெண்ட்டை க்ரியேட் பண்ணும். ஸோ அதில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கலப்பு மாதமாக நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய இது பார்த்திங்கன்னா பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. சிவபெருமான் வழிபாடு செய்து வாருங்கள். சூரியனார் வழிபாடு செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போன்று லைக் பண்ணும்போது ஹைப்புங்கிற பட்டன் வந்துச்சுன்னா அந்த ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ரேங்கிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ மேலும் வேறு சில ராசிகளுக்கான பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.